உங்கள் கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆமாம், அந்த ட்விஸ்ட்டு தான் ஹைலைட்டு. அந்த குழந்தையே நான் தான் சொன்னீங்க பார்த்தீங்களா, அதுதான் ஹைலைட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு அது வரைக்கும் எனக்கு தெரியவே இல்லை. ஓ, யார் அந்த பொண்ணு, யார் அந்த பொண்ணு, யார்? ஆனால் உங்களுக்கும் தெரியல தானே? ஃபஸ்ட்டு அந்த பொண்ணு சின்ன பொண்ணு சொல்கிறப்ப கண்டுபிடிச்சிருப்பீங்க, நீ தானே மாதிரின்ட்டு, கரெக்டா? ஆனால் நீங்களும் ரொம்ப சீரியஸாக அப்படியே ரொம்ப மூஞ்சி, நானும் அங்கே சொல்லி பாரு, எனக்கு ரொம்ப உங்களை பற்றி புகழ எனக்கு வார்த்தை இல்லை, ஆ வரவே இல்லை. நானும் அது எதாவது யோசிக்கிறதா புகழலாமான்ட்டு வரல. ஏ யாருப்பா இங்கே சீட்டெலாம் வச்சுக்கிட்டு நிறைய பேர் எழுதிலாம் வச்சுருக்காங்க. ஓகே, அதான் எனக்கு வரல டார்லிங், புகழ்ந்து பேசுறது தெரில சத்தியமாக. நைட்டில் போ போகிறப்போ சாண்டி மாஸ்டர் ஃபோட்டோலாம் எடுத்திருக்கேன். என்ன இவ இவங்க லுக்கே ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. யார் இவன் இவங்க வீட்டில் வந்து ஃபோட்டோ எடுத்துன்னு இருக்காங்க. அப்போ தான் கூச்சப்படாமல் கேட்டாங்க, நீங்கள் ஃபேமஸ் ஆன்ட்டு.
ஒரு அமேசிங்கான ஒரு என்டர்டெய்னர், ஹோல்சம் கொரியோகிராஃபர், டான்சர், இந்த கதைக்கான ஹீரோ, மாஸ்டர் அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே உடனே ஞாபகம் வருது நம்முடைய சாண்டி மாஸ்டர் தான். ஸோ மாஸ்டர், கண்டிப்பாக உங்களுடைய அனுபவம் பத்தி எங்களுக்காக ஷேர் பண்ணணும்.
எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு, அதில் நிறைய அண்ணன் தம்பிகள்லாம் இருக்கீங்க, தெரிஞ்சவங்க எல்லாருமே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதே மாதிரி நம்ம சுரேஷ் சக்கரவர்த்தி சொன்னார், இங்கே எல்லாமே பயங்கரமான நடிப்பு ஜாம்பவான்லாம் இருக்காங்க. உண்மைதான். ஏன்னா இங்கே நிறைய பேர் எல்லாருமே சூப்பர் ஆர்டிஸ்ட் தான். இங்கே நான் வந்துட்டு பேசிக் லேர்னர் நடிப்பை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன். நான் சொல்லியிருக்கேன் நிறைய இன்டர்வியூலாம் சொல்லியிருக்கேன். Because I am வந்துட்டு மற்றவங்களாம் வந்து காலேஜ் முடிச்சிட்டெல்லாம் போனவங்க, பட் நான் இப்போ தான் வந்து ஸ்கூல் சேர்ந்துருக்கேன் நடிப்பை பொறுத்த வரைக்கும். லாக்டவுனில் வந்துட்டு ஆக்சுவலாக மைம் கோபி அண்ணன் தான் வந்துட்டு எனக்கு ஆக்டிங்லாம் சொல்லி கொடுத்தது. பயங்கரமாக வந்துட்டு அவர் ஒன்று பயங்கரமாக பண்ணி காட்டுவார். அண்ணா என்னென்ன என்னென்னமோ பண்ணுறீங்களே என்னன்னு கேட்பேன். இதெல்லாம் எப்படி பண்ணுறீங்கன்ட்டு. இல்லை தம்பியா தம்பியா அதை ஒன்றும் இல்லை தம்பியான்னு வர்றாரு. அவர் பேச பேசுகிறத நம்ம அது பார்த்துனே இருக்கலாம். அதுலேயே நம்ம நிறைய நடிப்பை கற்றுக்கலாம். ஒரு சின்ன விஷயம் தான் பேசுவார், அதில் ஆயிரத்தி எட்டு ரியாக்ஷன் கொடுப்பார். யார் அந்த மனுஷன் இந்த மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறான்ட்டு. இதெல்லாம் நம்ம எப்போ பண்ணுறது? லவ் யூண்ணே. நீங்கள் கொடுத்த அந்த சின்ன சின்ன டிப்ஸை வச்சு தான் இன்ன வரைக்கும் வந்து ஓட்டின்னு இருக்கேன். அதை வச்சு தான் மலையாளத்துலலாம் அப்படியே தாஜா பண்ணிருக்கேன். ரொம்ப லவ் you, always love யூண்ணே. ரியோ டார்லிங், ரியோ டார்லிங் பற்றி சொல்லவே தேவையில்லை. Because always sweet heart எல்லாருக்குமே. ஆ வேறு ரொம்ப வருஷம் ரொம்ப வருஷம் பழக்கம் எங்களுக்குள்ள பயங்கரமான ஒரு நட்பு. ஏன்னா இப்போ நான் நான் என்ன சொன்னாலும் அவர் கேட்பார், அவர் சொன்னால் என்ன கேட்பார், ஓகே டார்லிங் போகலாமா, ஓகே வேணாமா, அந்த மாதிரி ஒரு ரிலேஷன். டார்லிங் ரொம்ப உங்களை பற்றி புகழ எனக்கு வார்த்தை இல்லை, ஆ வரவே இல்லை. நானும் அது எதாவது யோசிக்கிறதா புகழலாமான்ட்டு வரல. ஏ யாருப்பா இங்கே சீட்டெலாம் வச்சுக்கிட்டு நிறைய பேர் எழுதிலாம் வச்சுருக்காங்க. ஓகே, அதான் எனக்கு வரல டார்லிங், புகழ்ந்து பேசுறது தெரில சத்தியமாக.
ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட நம்ம ரொம்ப புகழ்ந்துலாம் பேச முடியல, என்னடா மச்சான் என்னடா அந்த மாதிரி மூடு தான். But always I love you darling, whatever. ஆக்சுவலாக நாங்கள் ரெண்டு பேரும் பேசியிருப்போம், டார்லிங் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாலியாக ஒரு படம் பண்ணலான்ட்டு. ஆனால் வந்துட்டு கடைசியாக இப்படி அமைஞ்சிச்சு, தனித்தனி படம் தான் அமைஞ்சிச்சு, சேர்ந்து பண்ணல. ஆனால் சீக்கிரத்தில் நம்ம டார்லிங் சேர்ந்து பண்ணுறோம் darling. And always I love you so much darling. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? அவ்வளோதான். ஓகே ஓகே ஆ ஐயோ ஐரா பார்த்துட்டேன், உன் கண்ணே தெரிஞ்சிச்சு என்ன என்ன சொல்லிட்டு. ஐரா ஓகே, அவங்க தான் வந்துட்டு என்னோட கதையில் வந்து ஹீரோயின் சொன்னாங்க ஃபஸ்ட்டு. அது உண்மைதான். அது ஃபஸ்ட்டு மாஸ்டர் நீங்கள் என்ன ஃபேமஸ் ஆகுன்னு கேட்டாங்க. அந்த பெசன்ட் நகரில் ஷூட் பண்ணுறப்ப தான் வந்துட்டு ஆட்டோவில் கிளம்பி ரெண்டு மூணு பேர் நைட்டில் போ போகிறப்போ சாண்டி மாஸ்டர் ஃபோட்டோலாம் எடுத்திருக்கேன். என்ன இவரு இவங்க லுக்கே ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது, யார் இவன் இவங்க வீட்டில் வந்து ஃபோட்டோ எடுத்துன்னு இருக்காங்கன்ட்டு. அப்போ தான் கூச்சப்படாமல் கேட்டாங்க, நீங்கள் ஃபேமஸ் ஆன்ட்டு. கொஞ்சம் அப்படின்ற ஓ ஓகே ஓரளவுக்கு ஓகேம்மான்னு. ஓ அப்படின்ட்டு உடனே இவங்க சர்ச்லாம் பண்ணி பார்த்தாங்க. அப்போ வீடியோலாம் டான்ஸ் வீடியோலாம், oh master you are so ஃபேமஸ்ன்னு. But செம்ம ஆர்டிஸ்ட், சூப்பராக நடிச்சிருக்காங்க அவங்க. ஆக்சுவலாக அவங்க தமிழ் அந்த டைமில் வந்து அவங்களுக்கு தெரியல, லேர்னிங் ஃபஸ்ட்டு தான் தமிழில் எழுதி எழுதி பிரிட்டோ சொல்லி சூப்பராக பேசியிருக்காங்க ஃபுல்லாகவே. சூப்பர் ஆயிரா, வாழ்த்துக்கள். இன்னும் நீங்கள் நிறைய படம் ஹீரோயினாக பெரிய பெரிய படம் பண்ணணும்னு மனசார வாழ்த்துறேன். அதுக்கப்புறம் மற்ற டெக்னீஷியன் கேமராமேன் அர்ஜுன் சூப்பராக கலக்கியிருக்கார் அவரும். ஆல் ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாரும் இன்னும் நீங்கள் நிறைய படம் பண்ணணும், பெரிய பெரிய படம்னு மனசார வாழ்த்துறேன். உங்கள் கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆமாம், அந்த ட்விஸ்ட்டு தான் ஹைலைட்டு. அந்த குழந்தையே நான் தான் சொன்னீங்க பார்த்தீங்களா, அதுதான் ஹைலைட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு அது வரைக்கும் எனக்கு தெரியவே இல்லை, ஓ யார் அந்த பொண்ணு, யார் அந்த பொண்ணு, யார். ஆனால் உங்களுக்கும் தெரியல தானே. ஃபஸ்ட்டு அந்த பொண்ணு சின்ன பொண்ணு சொல்கிறப்ப கண்டுபிடிச்சிருப்பீங்க, நீ தானே மாதிரின்ட்டு, கரெக்டா? ஆனால் நீங்களும் ரொம்ப சீரியஸாக அப்படியே ரொம்ப மூஞ்சி, நானும் அங்கே சொல்லி பாடுறா, இவங்களும் வந்து அவங்களுக்கும் தெரியும் இந்த பொண்ணு தான் அந்த பொண்ணுன்ட்டு. ஆனால் எவ்வளோ சீரியஸாக கதை கேட்குற மாதிரி அவங்களும் அப்படியே சி ஆமாம் ஓ ரியாக்ஷன் வேறு ஊத்துறாங்க, இவங்களான்ட்டு. பா சூப்பர். ஆனால் நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. அண்ட் thank you. இதே மாதிரி ஹாப்பியாக எப்பவுமே இருங்க, ஜாலியாக இருங்க, ஒரே வாழ்க்கை ஒரே லைஃப் என்ஜாய் பண்ணிட்டு போயிடுங்க, அவ்வளோதான். Okay, thank you thank you thank you so much.